மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து சுப்த கோமுகாசனா. சுப்தானா படுத்த நிலையில பண்றது, கோமுகாசனானா இந்த மாடோட ஃபேஸ், கவு ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேஸ் மாதிரி இருக்கிறதுனால, முகம் இருக்கிறதுனால வந்து இதை வந்து கோமுகாசனா சொல்றாங்க. சுப்த கோமுகாசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். கால்களை நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம கோமுகாசனா மாதிரி உட்கார போறோம். அதாவது என்னன்னா, ஒரு காலை வந்து இப்படி மடக்கிடுறோம், இன்னொரு காலை இது மேலே வந்து இப்படி போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. உங்களோட ரெண்டு முட்டியும் நேர் நிலையில வந்து இப்படி இருக்கணும். இப்போ ரெண்டு கைகளை எடுத்து இந்த பாதத்துல வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. மார்பு பக்கத்தை நல்லா இப்படி விரிச்சுக்கோங்க. உங்களோட தோள்பட்டையே வந்து நல்லா இப்படி விரிச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து அப்படியே இப்படி முன்னாடி குனிறோம். மூச்சை வந்து விட்டுடுறோம். குனியும் போது ஷோல்டரை வந்து இப்படி வந்துடக்கூடாது. தோள்பட்டை நல்லா இப்படி விரிஞ்சுதான் இருக்கணும். எப்படி நம்ம விரிச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கணும். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம காலை வந்து மாற்றி பண்ண போகிறோம். அதாவது மேல இருந்த கால் கீழே, கீழே இருந்த கால் மேலே வந்து வைக்க போகிறோம். கொஞ்சம் காலை வேணால் தளர்த்திக்கோங்க. இப்போ அதே மாதிரி வச்சிடுறோம். நீங்கள் கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி உட்காந்திங்கன்னா தெரிஞ்சிரும். இப்போ இப்படிலாம் வைக்காம கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வச்சிங்கன்னா ரெண்டு முட்டியும் நேர் நிலையில வந்து வந்துடும். இப்போ அதே மாதிரி பாதத்தில் வந்து கைகளை வச்சிடுறோம். நேராக உட்காந்துக்கிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கிறோம். உங்களோட மார்பு பகுதியை விரிக்கிறோம். உங்கள் தோள்பட்டையை விரிக்கிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுக்கிறோம். முன்னாடி குனிஞ்சிட்டு மூச்சு வந்து விட்டுடுறோம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு, அதே தான் பண்ண போகிறோம். கால்கள் வந்து அதே மாதிரி தான் வைக்க போகிறோம். ஒரு கால் இப்படி வைக்கிறோம், இன்னொரு காலை இது மேலே தாண்டி வந்து இப்படி வைக்கிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. ரெண்டு முட்டியும் நேர் நிலையில் வந்து இருக்குது. இப்போ அப்படியே வந்து சைடில் வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ வலது கையை வந்து நல்லா இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் உடல்ல வந்து இப்படி சாய்ச்சிட்டு இடது கையை மேல் நோக்கி இப்படி இது பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு இழுவு நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். இதுல இருக்கலாம். தோள்பட்டை வந்து இப்படி முன்னாடி வரக்கூடாது, கவனிச்சுக்கோங்க. தோள்பட்டை நல்லா பிரிஞ்சு வரணும். மார்பு பகுதி விரிஞ்சு இருக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது இடது கையை வந்து இப்படி வச்சுடுறோம். வலது கையை காதை ஒட்டி இப்படி வரணும். அப்படியே வந்து இப்படி சாய போகிறோம். தலை ரொம்ப இப்படி கீழே தொங்க விடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. நல்ல மார்பு பகுதியை விரிச்சுக்கோங்க. இப்படி பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிட்டு தளர்த்திக்கோங்க. இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். சுப்த கோமுகாசனா படுத்துக்கலாம். உட்கார்ந்துட்டு பண்ணதை இப்போ அப்படியே நம்ம வந்து படுத்துட்டு பண்ணுறோம். கால்களை வந்து மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போ எப்படி போட்டோம், ஒரு கால் மேலே இப்படி வச்சுட்டு பண்ணோம். அதே தான் இந்த காலையும் இப்படி வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் இப்படி தூக்குற நிலைமையில வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். பயிற்சி ஒன்றில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து மார்பு பகுதியை முன் முன்னோக்கி வந்து குனிஞ்சிருப்போம். அது மாதிரி வந்து இந்த கால்களை நல்லா உங்களோட மார்பகுதி கிட்ட இப்படி கொண்டு வாங்க. இவ்வளோதான் வருதுன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வந்து இப்படி வரவும் தேவையில்லை. இந்த அளவுக்கு இப்படி வச்சுக்கலாம். கைகள் வந்து கீழே இருக்கட்டும். உங்கள் கால் பகுதியை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அதே மாதிரி இப்போ இந்த கால் பண்ணிடலாம். எப்படி வந்து மேலே இந்த கால் கீழே வந்து, கீழே இருந்த கால் மேலே வந்து அதே மாதிரி வந்து பண்ண போகிறோம். உட்கார்ந்துருக்கும் போது நம்ம சொன்ன பார்த்தோம் இல்லையா, நம்ம ரெண்டு முட்டிங்கள் வந்து நேர் கோட்டில் வரணும். அதே மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கைகள் வச்சு இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த மாதிரி கால்களை மடக்கிட்டு பண்ண முடியாதவங்களுக்கு வந்து நான் ஒரு சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் பண்ணுறோம். ஒரு கால் மட்டும் இப்படி வச்சுக்கிறோம். ஒரு காலை வந்து முடிஞ்சால் இப்படி நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு காலுமே மடக்க முடியல, நேர் கோட்டில் வரல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பழகிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த ஆசனம் வந்து வந்துடும் உங்களுக்கு. இப்படியே பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. இப்படி வச்சு வச்சு பழகி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் கால்கள் மடக்கிட்டு வந்து நீங்கள் இப்படி செஞ்சிடலாம். அதே மாதிரி இப்போ இடது பக்கம் செஞ்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த காலை மேல் நோக்கி வந்து நீட்ட போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த கோமுகாசனம். சுப்த கோமுகாசனா பண்றதுனால வந்து நிறைய பலன்கள் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதை செய்யும் போது பார்த்து கொஞ்சம் கவனமா செய்யணும். ஒரு கால் மடக்கி வச்சுட்டு அதுக்கு மேல இன்னொரு கால் வச்சுட்டு அந்த ரெண்டு முட்டியும் நேர் நிலையில இருக்குதான்னு பார்க்கணும். சில பேர் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா பை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நல்லா காலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த சில சில அந்த டெக்னிக்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஆசனங்கள்லாம் வந்து நமக்கு நல்லாவே செஞ்சிடலாம். கொஞ்சம் நல்லா கீழே உட்காந்து பட்டை வச்சு நல்லா கீழே உட்காந்துட்டு காலை வந்து இந்த பக்கம் கை வச்சு நல்லா இழுக்கணும். அதே மாதிரி இந்த காலையும் கை வச்சு கொஞ்சம் இழுத்துட்டிங்கன்னா அந்த போஸ் வந்து கரெக்டாக வந்துடும். ரெண்டு நீஸ்மே வந்து சேம் லைன்ல வந்து உங்களுக்கு வந்துடும். இதுலயே வந்து நீங்க அப்படியே முன்னாடி குனியறது பண்ணலாம்.
இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அது இல்லாம வயிற்று இருந்தால் தொப்பை அதிகமா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் தாராளமா செய்யலாம். கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். கைகள் வந்து பாதத்துல வைக்கிறதுனால வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்னும் நல்லது. அது ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் மாதிரி ஜஸ்ட் வந்து நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பாதத்துலயுமே பாத்தீங்கன்னா பாதமும் சரி கைகள்லயும் சரி நம்மள வந்து நிறைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை அழுத்தம் கொடுக்கறதுனால எல்லா ஆர்கன்ஸ்க்குமே உள் உறுப்புகள் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்ல ரத்த ஓட்டமும் அதிகமா போகும், நல்லா ஆக்டிவ் ஆக்டிவ் ஆக்டிவா இருக்கும். சில இந்த மாதிரி நிறைய வந்து பலன்கள்லாம் இருக்கு. இப்போ இது அப்படியே வந்து நம்ம படுத்துட்டு செய்வோம். படுத்துட்டு செய்யறதுலேயே வந்து கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். சில பேருக்கு ரெண்டு காலுமே மடக்க முடியலன்னா ஒரு கால் மட்டும் நீட்டிட்டு பண்ணலாம். இல்ல சில பேருக்கு வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். கால் நீட்டிட்டு பண்றதுக்கு சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கால் ரெண்டு காலுமே மடக்கிட்டு வைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ யாருக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்க வந்து பண்ணுங்க. ஒன்னொன்னு செய்ய செய்யதான் நமக்கு தெரியும். ஓகே, கால் வந்து இந்த மாதிரி மாதிரி வச்சோம்னா கரெக்டா வருதா, கொஞ்சம் தள்ளி வச்சா கரெக்டா வருதா, கைகள் இப்படி பிடிக்கணும்னு பார்த்தா நம்ம தான் வந்து ஒன்னொன்னா பிடிச்சிட்டு வந்து செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பா பார்க்க பா பண்ண பண்ணதான் உங்களுக்கு வந்து அந்த போஸ்டர் கரெக்டா அந்த அலைன்மெண்ட்டும் வந்துடும். உங்களுக்கு அதுக்குள்ள முழுமையான பலன்களும் வந்து உங்களுக்கு வந்துடும். ரொம்ப நீ வலி அதிகமா இருக்கு, முட்டி வலி ஜாஸ்தியா இருக்கு, பெரியவங்கெல்லாம் இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. அவங்க அவங்க இருந்தாங்கன்னா இந்த இந்த ஆசனம் வந்து தவிர்த்தரலாம். இல்லைன்னா மத்தவங்க எல்லாருமே சின்ன இல இருந்து பிள்ளைங்கள இருந்து எல்லாருமே வந்து இதை தாராளமா செய்யலாம். கால்களுக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டமா தான் ஆகும். ஸ்பைன் முதுகு தண்டுக்கு வந்து ரொம்பவே இது நல்லதா இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில அடிப்படையான ஆங்கில வாக்கியங்களை எப்படி எளிமையான முறையிலே நாம் அமைப்பது, எப்படி பேசுவது என்பதை தொடர்ந்து நாம் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். So how are you using this present continuous? When are we using this present continuous? Where are we using this present continuous? How are we using this present continuous? What actually is this present continuous tense? அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை, செயல்களை சொல்வதுதான் present continuous. அது மட்டுமல்லாமல் இம்மீடியட் ஃபியூச்சர், மத்தியானம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நாளைக்கு அல்லது இன்று இரவு நடக்க போகிற விஷயங்களை அந்த ஆக்ஷன்ஸை இண்டிகேட் பண்றதுக்கு கூட நீங்க ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் யூஸ் பண்றீங்க. இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத கேட்கணும். என்ன நடக்கிறது இந்த கேள்வி கேட்கறத கூட நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் தான் யூஸ் பண்றோம். நார்மலா பாத்தீங்கன்னா இதை வந்து நடக்கிறது அப்படிங்கிறது present tense, simple present tense, அவ்வளவுதான். அங்க கண்டினியூவஸ் டென்ஸை நம்ம பயன்படுத்துறோம். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்போம். நடந்து கொண்டு, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தமிழ்ல கேட்போம். இதுதான் ப்ரெசன்ட் கண்டினியூவஸ். என்ன நடக்கிறது அப்படிங்கிறது ஆக்சுவலா present tense, simple present tense. என்ன நடக்கிறது இது சிம்பிள் பிரசன்ட். என்ன நடந்து கொண்டு இருக்கிறது இது வந்து பிரசன்ட் கண்டினியூவஸ். என்ன நடக்கிறது சிம்பிள் பிரசன்ட். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இது பிரசன்ட் கண்டினியூவஸ். நீங்க பேசும்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வினை சொல், ஒரு வினை தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பிரசன்ட் கண்டினியூவஸ். இப்ப என்ன நடக்கிறது அப்படின்னு நம்ம கேட்கணும். இதுக்கு கூட நம்ம present continuous I N G form, present continuous இதுக்கு பேர் என்ன? Verb plus I N G. Present கண்டினியூஸ்க்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபார்மேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ப் போட வேண்டியது, அதுக்கு பக்கத்துல ஒரு I N G, run plus I N G.
Running. Read plus I N G, reading. What are you doing? I am running. What are you doing? I am reading. So read plus I N G, reading. Run plus I N G, R U N N I N G வந்துரும். Run plus I N G, running. Drink plus I N G, drinking. What are you doing? I am drinking milk. அப்படி சொல்றோம் இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா present continuous format. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அன்றாடம் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, அன்றாடம் நாம் பேசும்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஈஸியா நீங்க சொல்லிடலாம். What are you doing? I am teaching. What are you doing? I am teaching. What are you doing? I am eating. சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா I am eating. I am taking food. What are you doing? I am watering the plants. Watering the plants. செடிகளுக்கு நான் தண்ணீர் ஊற்றிக்கொண்டு இருக்கிறேன். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்டு இருக்கிறேன். என்ன நடக்கிறது? What are you doing? என்ன நீ செய்து கொண்டிருக்கிறாய்? What are you doing? I am watering the plants. What are you doing? I am teaching. What are you doing? I am reading. What are you doing? I am writing. நான் எழுதி கொண்டிருக்கிறேன். இப்ப நம்ம கேள்வி கேட்டிருக்கோம், என்ன நடக்கிறது? இது சிம்பிள் பிரசண்டா இருந்தா கூட நம்ம எப்படி கேட்க போறோம்? பிரசன்ட் கண்டினியூஸை பயன்படுத்தி நாம கேட்கணும். நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஹேப்பனிங், நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஹேப்பனிங் சொல்லுவோம். ஹேப்பன் அப்படின்னா நடத்தல், நடக்கிறது. ஸோ என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்கணும். நீங்க யோசிச்சு வைங்க. திரும்பியும் எப்படி யோசிச்சு வச்சிருக்கீங்க? கரெக்டா யோசிச்சு வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம ஃபுட்டை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறோம். யாருக்கு தான் சாப்பாடுனா பிடிக்காது? எல்லாருமே வெளியே போறதுக்கு காரணமே வெளியே போய் ஏதாவது டிஃப்ரெண்டான ஒரு ஃபுட்டை சாப்பிட மாட்டோமா அப்படின்ற ஏக்கத்துல தான் வெளியவே கிளம்பி போவோம். அந்த மாதிரி சாப்பாடை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபுட்டுன்ற மேட்டர்ல வரும்போது ஸ்நாக்ஸில் சாக்லேட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இதை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறவங்களும் உண்டு, இல்லை ஏதாவது ஒரு ட்ரீட்டாக எடுத்துக்கிறவங்களும் உண்டு. ஆனால் ஒரு டார்க் சாக்லேட்டை பற்றின தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, டெஃபினட்டாக எல்லாருமே அவங்க லைஃப்பில் நிறைய டார்க் சாக்லேட் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோகோ மட்டும் இல்லாமல் கெஃபைனும் அதிகமாக இருக்கக்கூடியதாக இந்த டார்க் சாக்லேட். அண்ட் ரோஸ்டரான பீன்ஸ்ல தான் இந்த சாக்லேட்டையுமே உருவாக்குறாங்க. இந்த சாக்லேட்ஸ்லாம் சாப்பிடும்போது உங்களுடைய பிளட் ப்ரெஷர் லெவல் ரொம்ப கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ஒரு ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே காஃபியில் தானே கெஃபைன் அதிகமாக இருக்கும். ஆனால் டார்க் சாக்லேட்டில் காஃபியை விடவும் கெஃபைன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கெஃபைன் உடம்புக்கு ரொம்ப கேடு அப்படின்னாலும் இது டார்க் சாக்லேட்டாக சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பழங்களை சாப்பிடும்போது அதில் தேன் மாதிரி இனிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேனை வந்து நெக்டேரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வீட் லைக் அ நெக்டர் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த நெக்டேரியன் எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச்சு, பெரிஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். பட் உங்களுக்கு தெரியுமா, சைனால நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பீச் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கும் நெக்டேரியன் அப்பவே பேர் வச்சுட்டாங்க. நம்ம எப்படி சொல்றோம் அதே மாதிரி தான் அவங்களும் அப்போ சொன்னாங்க. பட் இப்போ வரைக்கும் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா பார்த்தோம்னா இந்த நெக்டேரியன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பெரி ஸ்வீச்சஸ் எல்லாம் சாப்பிட்றதுனால ஹார்ட்டோடைய ஹெல்த் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு மாதிரி டிசீனஸாக இருந்துச்சு, தலை சுத்தலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்வீட்ஸை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த பெரிஸ் இந்த பீச்சஸ்லாம் கிடைச்சா இதை கூட சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எல்லா உணவுகளுமே மருந்து தான். அது எது எதுக்கு கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றது தான் தெரியாம இருக்கும். ராஸ்பெரிஸ், பிளாக்பெரிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஆஹா கேட்கும் போது எவ்வளோ அருமையா இருக்கு. ராஸ்பெரிஸ் எல்லாம் பார்க்கறது மட்டும் கிடையாது, அதோடைய கலருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் அண்ட் டெம்டிங் பண்ற மாதிரி இருக்கும். அந்த வரிசையில இதெல்லாமே ஃப்ரூட் மட்டும் கிடையாது, இதெல்லாம் ரோஸோடைய ஃபேமிலின்னு சொல்றாங்க. ரோஸோட ஃபேமிலினா அப்போ அது ஃப்ளவர் தானே? எஸ், இந்த ராஸ்பெரியோடைய ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா ஆக்சுவலாக ராஸ்பெரியுமே ஒரு ஃப்ளவர்னு சொல்லலாம். என்ன காரணம்னா ஈக்குவலண்ட்டாக பெட்டல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவருடைய சென்டர் போர்ஷன் தான் இந்த ராஸ்பெரியா உருவாகுது. அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு ஃப்ளவர் இனத்தை சேர்ந்தது தானே. இது மட்டும் கிடையாது, பிளாக்பெரியுமே இப்படி தானே சொல்றாங்க. ஸோ அதனால மோஸ்ட் ஓவர் அது ஃப்ளவராக இருந்து அதுக்கப்புறம் தான் ஃப்ரூட்டே ப்ரொடியூஸ் பண்ணுது. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் ஸ்ட்ரென்த்தே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயம் மொத்தமும் பொய் அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய ஆர்டிகல் நம்ம படிச்சிருப்போம். அதுலயும் இந்த வீகன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ரீசெண்டாக அது கூட ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. பட் அந்த வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க எல்லாருமே அவங்க நான் வெஜிடேரியன்ல எந்த அளவுக்கான சத்துக்கள் எடுத்துக்கிறாங்களோ அதே அளவுக்கு வீகன், அதாவது வெஜிடேரியன்லயும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஸ்டீக் எடுத்துக்கோங்களேன், அதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே அமௌண்ட் ஆஃப் சோயா சங்ஸையோ இல்லை பீன்ஸையோ நம்ம எடுக்கும் போது அதுலேருந்து நமக்கு அதே அளவு ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் தான் கிடைக்குது. அதனால எந்த வகையிலையும் இந்த டயட் இருக்கிறவங்க ஹெல்த்தியா இருக்காங்க இல்லை அப்படின்றதெல்லாம் மேட்டரே கிடையாது, அவங்க ஹெல்த்தியா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களாம் அன்ஹெல்தியா இருப்பாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களாம் ஹெல்த்தியா இருப்பாங்க அப்படின்றது ஒரு மித்து தான் சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப வெறுக்கப்பட்ட, அதுலயும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிளா வெறுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது ப்ரோசல் ஸ்ப்ரவுட்ஸ் தான். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய ஒரு வகை தான். பட் இது எல்லாருமே வெறுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உணவா இருக்கு. எங்க போனாலும் இதை பெருசா யாருமே சாப்பிட மாட்டாங்க.
ஆல் ஓவர் the வேர்ல்டில் ரொம்ப வெறுக்கக்கூடிய ஒரு ஒன்று வெஜிடபிளாக பார்க்குறோம்னா அது இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் இல்லாதது என்னப்பா இருக்குது? பேக்ட் ஆஃப் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம முழுக்க முழுக்க விட்டமின் ஏ பார்க்க முடியும். இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் உள்ள அடங்கி கிடக்கு. ஆனால் இதை மட்டும் தான் வெறுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும் போதே ஈஸியாக கட் பண்ணி அதை வச்சும் டிஷ்ஷஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இல்லை இதை பெருசாக வளர விட்டு நம்ம இப்படி முட்டைக்கோஸ் எல்லாம் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு கோஸாக வளர விட்டும் இதை ஃப்ளேவர்ஸாக ரெடி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பிஸ்தாச்சியோஸ், சரி பிஸ்தா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இது ஒரு நட்ஸே கிடையாது, இது வந்து ஒரு ஃப்ரூட் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரை ஃப்ரூட்டோடைய கேட்டகரியில் அதனால தான் வச்சிருக்காங்க. இவ்வளவு நாளா நம்ம வந்து இதை நட்ஸ் அப்படின்னு சொல்லி ஏமாந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறம் தான் என்னென்னு பார்க்கும்போது இந்த பிஸ்தாக்கள் எல்லாமே விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சீடு. அந்த அவுட்டர் சீடு எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம் அந்த ப்ராசஸ்ல சாப்பிடும் போது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு விதை தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பீச்சஸ்லாம் இருக்கோ அதே மாதிரி இதுவும் ஒரு ஃப்ரூட் கேட்டகரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி இதுல நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறைஞ்சிருக்கு. இதை டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. டயபெட்டிஸ் வராம பார்த்துக்குன்னு சொல்றாங்க. இதுல ஒமேகா ஃபேட்டி ஆசிட் த்ரீ இருக்கிறதுனால blood pressure and heart attack reduce பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த பிஸ்தா. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்ஸை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படிங்கறது பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுல என்ன அப்படின்னா, அம்மா கேரக்டருக்கெல்லாம் உயிர் கொடுத்தவர் என்று சொல்லலாம். கன்னட திரை உலகினுடைய முதல் கதாநாயகி என்று அழைக்கப்படுகிற பண்டரிபாய் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. பண்டரிபாய் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நம்மளுடைய இந்த பாகுபலி படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அனுஷ்கா அவர்கள் வந்து விலங்குல பூட்டப்பட்டு என் மகன் வந்து எனக்கு விடுதலை பெற்றுத் தருவான் என்று சொல்லி கொண்டிருப்பார். அது மாதிரி அடிமை பெண் படத்தில் அந்த சங்கிலியால் பூட்டப்பட்டு என்னுடைய மகன் வருவான், எனக்கு விடுதலை வாங்கக்கூடிய காலம் வரும் என்று அந்த கூக்குரலோடு நடிப்போடு அப்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறப்பதில்லை என்று அந்த உற்சாக வரிகளோடு அவரை மீட்டெடுப்பார் பாருங்க. அந்த காட்சிகள் எல்லாம் மிகச் சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் பண்டரிபாய் அவர்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி படத்தில் எப்படி வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அந்த காட்சியில் வந்து தன் அம்மாவை கோயிலில் பார்க்கும்போது ஒரு அந்த தன் அந்த அம்மாவுக்கு வந்து தன் மகனை பார்க்கும்போது உள்ளூர ஒரு உள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு எழும் பாருங்க அந்த உணர்வு. அது மாதிரி வந்து தெய்வ மகன் படத்தில் சிவாஜி அவர்கள் தன்னுடைய அம்மாவை பார்க்கும்போது அந்த உள்ளூர் அந்த உணர்வுகள் எழுந்து மீண்டும் ஒரு நாள் இரவு வீட்டுக்குள்ளே புகுந்த அம்மாவை பார்க்கும்போது தெய்வமே தெய்வமே கண்டு கொண்டேன் அன்னையை அப்படின்னு வந்து ஒரு அழகான அந்த வரிகளோட அந்த படத்தில், தெய்வமகன் படத்தில் பண்டரிபாய் அவர்களோட நடிப்பு வந்து அந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக இருக்குங்க. எல்லா நடிகர்களுமே எம்ஜிஆர், சிவாஜி, முத்துராமன், ஜெய்சங்கர் என்ற அந்த காலத்தில் பல நடிகர்களுக்கு அம்மா கேரக்டர் என்று சொன்னாவே பண்டரிபாய் தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கதையை கேட்ட உடனே முதல்ல அவர் சொல்லுவாராம், எம்ஜிஆர் அவர்கள் இந்த படத்துக்கு அம்மா கேரக்டருக்கு பண்டரிபாயை போட்டுருங்களேன் அப்படிங்கிறன்னு சொல்கிற அளவுக்கு தன்னுடைய நடிப்பில் உச்சத்தை தொட்டவர் பண்டரிபாய் அவர்கள். எல் சில பேர்லாம் அப்போ வந்து கதை சொல்லும் போதே வந்து பண்டரிபாய்க்கு நீங்கள் மகனாக நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து கதையை சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பில் வந்து புகழ்பெற்று விளங்கியவர் தான் பண்டரிபாய் அவர்கள். அதே மாதிரி அந்த நாள் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு மனைவியாக மிகச்சிறப்பான நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். எம்ஜிஆரோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு பிள்ளை, அன்னமிட்டக்கை, இதயக்கனி, நேற்று இன்று நாளை என்ற பல படங்கள் வெற்றி படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறார். அதுவும் எங்கள் வீட்டு பிள்ளையில் நம்பியாருக்கு மனைவியாகவும் எம்ஜிஆருக்கு அக்காவாகவும் அந்த ஒரு நடிப்பு, அதாவது ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த ஒரு அமைதியான ஒரு சாந்த சுரூபியான அந்த தோற்றமாக இருக்கும். ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அம்மாவுக்கான அந்த தனி பண்புகள் கொண்ட குணநலன்களோடு கொண்ட அந்த குணம் வந்து இருக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு விதமாக தன்னுடைய நடிப்பை வந்து காட்சிகளுக்கு ஏற்ற போல நடிப்பார் என்று சொன்னால் அது பண்டரிபாய் அவர்களையே சாரும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் முத முதலாக வந்து நம்மளுடைய இவர் நம்ம பராசக்தி சிவாஜி அவர்கள் அறிமுகமான அதே படத்தில் தான் வந்து பண்டரிபாய் அவர்களும் தமிழில் வந்து முதன் முதலாக அறிமுகமாகறாங்க. அந்த படத்தில் வந்து குணசேகரனுக்கும் கல்யாணி கதாபாத்திரத்துக்கும் தான் முக்கியத்துவம் இருந்தாலும் பண்டரிபாய் அவர்கள் தன்னுடைய நடிப்பால் வந்து முதல் நாள் முதல் டேக்லேயே வந்து ஓகே வாங்கினார் அப்படின்னு சொன்னால் அது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அப்படி நம்மளோட நடிப்பில் வந்து மிகச்சிறப்பான ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். அதுக்கு மட்டும் இல்லை, சிவாஜி எம்ஜிஆருக்கு மட்டும் இல்லாமல் கமல் ரஜினிக்கு கூட அம்மா கதாபாத்திரங்களில் வந்து மிக சிறப்பாக நடித்திருப்பார். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன்னன் படத்தில் அந்த பாடல் இன்றளவும் அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அந்த பாடல்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார் பண்டரிபாய் அவர்கள். இப்படி புகழ்பெற்ற ஒரு தென்னிந்திய நடிகையாக விளங்கிய பண்டரிபாய் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.